Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது 3000 வேக்கன்சிஸ் கொண்ட ஒரு நோட்டிஃபிகேஷனை கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன நோட்டிஃபிகேஷன் என்னன்றதை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேங்க்கில் இருந்தால் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. ஓகேங்களா? இதற்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட் வைஸு மாவட்ட வாரியாகவும் வந்து வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதை தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டிலே எவ்வளோ டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. அதாவது அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர். ஓகேவா? இவ்வளோ டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீலகிரி, தேனி, திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், திருவண்ணாமலை, வெள்ளூர், விழுப்புரம், விருதுநகர், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டில் வந்து வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. அது மட்டும் இல்லாமல் 3000 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். எல்லாருமே வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து நம்ம பார்த்துடலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட் பி இந்தியன் சிட்டிசனாக வந்து இருக்கணும். அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் 20 வயசுலேருந்து 28 வயசு வரலாம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி 5 இயர்ஸும், ஓபிசி 3 இயர்ஸும், அப்புறம் வந்து பிடபிள்யூடி கேட்டகரிக்கு 10 இயர்ஸும் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? அந்த ரிலாக்ஸேஷனையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? 3000 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. லோக்கல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ் வந்து லோக்கல் லாங்குவேஜாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி. கம்யூனிட்டி வைஸ் வந்து வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, அதாவது பிசி, எம்பிசி, ஓபிசின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இடபிள்யூஎஸ் கேட்டகரி, you are category. யூஆர்னா general category. அதே மாதிரி ஓபிசின்னா பிசி, எம்பிசியை சேர்ந்தவங்க ஓபிசின்னு சொல்லுவாங்க இல்லையா? யார்கிட்டயாச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் எல்லாத்துக்குமே வந்து ஓபிசி தான் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கிறவங்க ஃபோட்டோ வச்சு யாருக்கிட்டையாச்சும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போ வந்து அந்த மாதிரி தான் எல்லா ஜாபுக்குமே வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஜாப்லேயும் சரி, அதுதான் வந்து கேட்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு 1 இயர் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 15,000 மந்த்லி வந்து உங்களுக்கு சேலரி வந்து கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி பேங்க்குக்கு எப்போல்லாம் லீவ் இருக்கோ அப்போல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் பேங்க் ஒர்க் மாதிரி தான். ஆனால் வந்து 1 இயர் அப்ரண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸை வந்து பொறுத்தவரை நீங்கள் canarabank.comல கேரியர் ரெக்யூர்மெண்ட் செக்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப்புன்றதுனால இந்த natseducationgovernment.in அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷனும் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடிக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. மற்றவங்களுக்கு 500 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு ஃபோட்டோ, பொதுவாக பேங்க்குக்கு எப்படி அப்ளை பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஃபோட்டோ, சிக்னேச்சரு, அப்புறம் left thumb impression, hand written declaration, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையில் ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட 10th mark வச்சு வந்து அவங்க வந்து லோக்கல் லாங்குவேஜும் வந்து பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் படிச்சிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு சின்ன ஒரு டெஸ்ட்டு வந்து இருக்கும். ஆனால் வந்து நம்ம 10th சர்டிஃபிகேட்லேயே வந்து தமிழ்னு இருக்கிறதுனால அந்த லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடையாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி அப்ளை பண்ணுங்கள். கனரா பேங்க்கில் இருந்தால் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் அக்டோபர் 4ஆம் தேதி வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 21லேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நான் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஜாப் சப்போஸ் சூட் ஆகலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட எதனா விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.